அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி.
நேயர்களுக்கு வணக்கம். அந்த இன்னைக்கு பார்த்து நம்ம பேச போற விஷயம் வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து மாலை மலர் வந்து ஒரு ஒரு டைட்டில் ஒன்று வந்திருக்கு, ஹெட்லைன். அந்த ஹெட்லைனோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பெறுவதால் பெண்களின் சுயமரியாதை உயர்ந்துள்ளது அப்படின்னு போட்டிருக்கு.
கலைஞரோட ஊதிய தொகைனா எங்க சேர்த்துவாங்க? அப்பா வீட்டுல அவங்க அப்பா சேர்த்து வச்சு போனார, அந்த காசு எடுத்து கொடுத்தாங்களாப்பா?
இல்ல அது
நம்ம வரி பணம் தானே கொடுக்குறாங்க, அது எப்படி கலைஞர் வீட்டு பணம்னு சொல்லி சொல்லுவாங்க அவங்க?
அதையும் என்ன சொல்றாங்க இப்ப என்னன்னா, இந்த மகளிர் சார் தான் மாநாடு போட்டிருந்தாங்களே நேற்று வந்து, அதுல ஸ்டாலின் அவர்கள் ஐயா என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா,
இல்ல அந்த மகளிர் மாநாடு போட்டாங்கல்ல, இந்த குடும்ப அட்டையில ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, எல்லாரும் வந்துட்டாங்களா?
ஆமா,
காசு கொடுத்தானே கூப்பிட்டுருப்பாங்க அது கூட மாநாட்டுக்கு, சும்மா உடனே வந்திருக்க மாட்டாங்கல்ல.
அதுவும் காசு கொடுத்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ், போகும்போது பையில வந்து எல்லாத்தையும் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஆஹ் அது பிரியாணி அந்த காணொலியை பார்த்தேன், எல்லாரும் போட்டாங்க. விஜய் கூட்டத்துல வந்து போடல, அவங்க தண்ணி கண்ணெல்லாம் தூக்கி எல்லாம் போடல, எங்க ஐயா சுயமரியாதையோட பேக்ல வச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வந்து நியாயமான விஷயம்தான். ஏன்னா போடல ஒரு கான்ட்ராக்டா அது வந்து எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப அவங்க ஆட்சிக்கு வரணும், திரும்பி மீண்டும் ஓட்டு வாங்கணும், அதனால வந்து அவங்க இன்னும் நல்லது செய்யற மாதிரி நடிப்பாங்க. அதுதான் திமுகவுடைய ஆட்சி.
நல்ல சேமா நடிச்சாலும் பிரச்சனை இல்லை. என் இப்ப என்ன ஏதோ ஒரு விஷயம் பண்ணி நான் பத்துல ஒரு விஷயம் பண்ண அந்த நல்ல சொன்னாலும் பரவாயில்ல. எப்ப பார்த்தாலும் சரி, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், பெண்கள் உயர்ந்துட்டாங்க, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், பெண்கள் உயர்ந்துட்டாங்க, இதை தவிர வேற எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதுவும்
ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அந்த ஆயிரம் ரூபாயை வாங்கி என்ன பண்ண முடியும்? ரெண்டு நாள் தான் ஒரு குடும்ப செலவே பண்ண முடியும். நாலஞ்சு பேர் வீட்டுல இருப்பாங்க, ஒரு கார்டு கொடுக்குறாங்கன்னா ஒரு வீட்டுல நாலஞ்சு பேர் இருப்பாங்க, ரெண்டு நாள் கூட செலவு பண்ண முடியாது. ஒரு மூட்டை அரிசி கூட வாங்க முடியாது அந்த ஆயிரம் ரூபாயில. முதல்ல தெரிஞ்சு இருபத்தஞ்சு கிலோ அரிசி கூட அதை வாங்க முடியாது.
ஆமா, வாங்க வாங்க முடியாது.
அதை வாங்கினாதான் நம்மளுக்கு அந்த கொடுத்ததுக்கு பெண்கள் உயர்ந்தாங்க, சரி அதனால ஏதோ ஒரு பயன் அளிச்சாங்கன்னு சொல்லிட்டு.
இல்ல அது அதே மாதிரி தான் மாநாட்டுல வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இதை கேட்கும்போது சிரிப்பு வரும், நம்ம சிரிப்பு அடைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல வந்து புதுசா வந்து எந்த ஒரு அரசாங்கம் சார்ந்த ஒரு தொழில் ஒரு ஸ்டார்ட் பண்ணாலும், ஒரு தனியார் தந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணாலும், அதுல வந்து பெண்களுக்கு முதல்ல எவ்வளவு வேலை பர்சன்ட் இருக்கு முதல்ல அதுதான் அவர் ஃபர்ஸ்ட் கேட்பாராம். வரவங்க கிட்ட இந்த மாதிரி நான் வந்து உங்க தமிழ்நாட்டுல வேலை ஸ்டார்ட் பண்ணா ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு எவ்வளவு சதவீதம் ஒதுக்குவீங்க, இதுதான் அவரோட முதல் கேள்வியா இருக்குமா.
யார் கேட்டது?
இது இல்ல ஸ்டாலின் ஐயா வந்து இதான் முதல்ல கேட்பாராம். இப்ப நீ வந்து ஸ்டாலின் ஐயா வச்சுங்கிறேன், நான் வந்து உங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்றேன், ஸ்டார்ட் பண்ணி இந்த ஸ்கீம் சொல்ல நீங்க என்ன என்கிட்ட கேட்பீங்கன்னா, முதல்ல வந்து பெண்களுக்கு எவ்வளவு சதவீதம் வேலை கொடுப்பீங்க அப்படிதான் முதல்ல நீங்க கேட்பீங்களா?
ஆஹ்
ஸ்டாலின் ஐயா கேட்பாராம்.
இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, தேர்தல் ஒண்ணு வருது இல்ல, அந்த தேர்தல இருநூத்தி முப்பத்தி நாலுல பாதி எவ்வளவு? நூத்தி பதினேழா?
ஆமா
அந்த நூத்தி பதினேழு பெண்களுக்கு கொடுக்கறதுக்கு ஸ்டாலினால முடியுமா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனித்து நிக்க மாட்டீங்க, கூட்டணியில நிப்பீங்க, எப்படியும் பாதி பாதி சீட்டு பிரிச்சுப்பீங்க எல்லாரும்.
ஆமா ஆமா.
அதுல பாதி தொகுதியில உங்களால பெண்களை நிப்பாட்டி வாக்கு வாங்க முடியுமா? இல்ல உங்களுக்கு பெண்கள் நிப்பாங்களா?
அல்ல நீங்க இன்னொரு பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, ஆண்களுக்கு சரிசமமா பெண்கள் இருக்கணும் அப்படின்றாரு.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா முதல்ல உங்க கட்சியில?
நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீட்டு முதல்ல கொடுப்பீங்களான்னு கேக்குறீங்க.
ஆஹ் ஆண்களுக்கு சரி சமம். நான் எப்படின்னா, இப்ப நாம நாம் தமிழர் கட்சியிலையும் சரி, ஆணுக்கும் பெண்ணும் சரிசமம். இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தி பதினேழு ஆண்கள், நூத்தி பதினேழு பெண்கள், புரியுதுங்களா? அப்படிதான் வந்து ஒதுக்கி சீட்டு கொடுக்குறாரு அண்ணன் செந்தமிழ் seeman. அந்த மாதிரி உங்களால நீங்க தனித்து நிக்க மாட்டீங்க, கூட்டணியை தான் நிப்பீங்க, கூட்டணியில தான் நின்று உங்களால ஜெயிக்க முடியும், புரியுதுங்களா? நீங்க மக்களுக்கு நல்லது செஞ்சணும் சொல்ல முடியாது. எப்படி நல்லது செஞ்சிருப்பீங்க? என் வீட்டு வரி பணத்தை எடுத்து எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, எனக்கு இல்ல பெண்களுக்கு. அதுலயும் கார்டுல எப்படின்னா வந்து இப்பதான் ஒரு மூணு மாசமா வந்து இல்ல, இப்ப முடிய போற நேரத்துல நான் நாலு வருஷமா மூணு வருஷமா கொடுக்காம இருந்த பணத்தை இப்பதான் வந்து இந்த ரெண்டு மாசம் அந்த விளையாட்டு திடல்ல வச்சு கூப்பிட்டு வச்சு அந்த பணத்தை நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுவும் எதுக்கு? ஓட்டு வாங்குறதுக்காண்டி. இத போன ஆண்டு பொங்கலுக்கும் உங்களால மூணாயிரம் கொடுக்க முடியல, புரியுதுங்களா? ஐயாயிரம் கேட்டேன், ஏன் நம்ம வீட்டு காசு தான்.
எவன் வீட்டு காசு, எவன் வீட்டு காசு?
இப்ப பஸ் ஃப்ரீன்றீங்க, பஸ் எப்படி ஓடும்?
இருங்க இருங்க, இது ஒரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அதை மட்டும் மொத்தமா பேசலாம். இன்னொரு விஷயமா சொல்லியிருக்காரு அவரு, என்னதுன்னா இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டுல வந்து பெண்கள் வந்து ரொம்ப உயர்ந்துட்டாங்க, பெண்களோட சுயமரியாதை உயர்ந்துச்சு.
எப்படி உயர்ந்தாங்க?
அத உயர்ந்ததுக்கு ரெண்டு காரணம் முக்கியமா சொல்றாரு. ஒண்ணு வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தர்றாரு, இன்னொன்னு வந்து அது என்னது அந்த ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்கல்ல. இந்த ரெண்டு விஷயத்தினால தமிழ்நாட்டோட பெண்களோட அந்த தரம் வந்து உயர்ந்துடுச்சான்.
ஃப்ரீ பஸ் நீங்க விட்டீங்க, இந்த எலக்ட்ரிக் பஸ் விட்டுருக்கீங்கல்ல, அது ஃப்ரீயா விட வேண்டியதானே? அது தனியாருக்கு விட்டீங்க, அதுல பெண்களுக்கு ஃப்ரீயா? அதுல எல்லாரும் டிக்கெட் எடுத்தானே ஆகணும். அதுல எப்படி உங்களுக்கு ஃப்ரீயா வரும்? நீங்க அந்த கவர்மெண்ட் பஸ்ன்னு ஒரு நூறு பஸ் ஒரு ஐம்பது பஸ் வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் தனியார் பஸ், எல்லாமே அந்த பெரிய பெரிய பஸ் பேட்டரி பஸ் தான் ஓடிட்டு இருக்கு. எந்த பஸ்ல எல்லாரும் வந்து பெண்களுக்கு ஃப்ரீன்னு சொல்ல முடியுமா உங்களால?
இந்த திட்டத்தெல்லாம் பார்த்து மத்த மாநிலம் வந்து நம்மளை பார்த்து வியக்குதான், நாங்களாவது பண்ண போறோம், நாங்களாவது பண்ண போறோம், சீக்கிரம் பண்ண வியக்குதான்.
அதான் மத்த நாடும் வந்து நாசமா போய் கடங்கார நாடா போய் திரியணும், அதுதான் அந்த திட்டம். நீங்க எல்லாமே வந்து இலவசம் இலவசம் கொடுத்துட்டு கரண்ட் பில்லுலயும் பால் பாக்கெட்லயும் நம்ம வாங்குற அரிசி மூட்டையிலையும் எண்ணெய் பாக்கெட்லயும் மிளகா உப்பு எல்லாத்துலயும் தானேங்க ஜிஎஸ்டி போட்டு எல்லாம் வாங்குறீங்க. அந்த காசு தானே எங்களுக்கு எடுத்து எங்க அம்மாங்களுக்கும் எங்க அக்காங்களுக்கும் எங்க தங்கச்சிங்களுக்கும் கொடுக்குறீங்க. அது எப்படி அவங்க வசந்து போயிடுவாங்க? அதை சொல்லுங்க முதல்ல.
இல்ல ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றீங்க, இப்ப பொங்கலுக்கு மூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்க, பால் ரேட்டு ஏறிடுச்சு, கரண்ட் பில் ரேட்டு ஏறிடுச்சு, எல்லாமே. அதாவது வந்து ஆயிரம் ரூபாய் நமக்கு கொடுக்குறாங்க, ஆனா பின்னாடி வந்து பத்தாயிரம் ரூபாய் எடுக்கிறாங்க, அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
இப்போ அந்த ஃபைன் ஒண்ணு போடுவாங்க தெரியுமா? அந்த கரண்ட் பில் கட்டலனா பத்து நாள்ல வந்து அந்த ஃபைன் ஃபர்ஸ்ட்லாம் எவ்வளவு தெரியுமா?
ஆஹ்
அறுபது ரூபாய். இப்ப எவ்வளவு தெரியுமா? நானூறு ரூபாய். எவ்வளவு? முன்னூத்தி ஐம்பது ரூபாய் ஃபைனுக்கு ஃபைனு, டிசி டிசி கட் பண்றதுக்கு அதுக்கு ஒரு ஃபைனு, இதெல்லாம் போட்டு ஒண்ணுமே தெரியாதவனுங்க எல்லாம் அந்த புடுங்கி அப்படி தானேங்க அந்த காசுல தானே வாழ்றீங்க. இப்ப என்ன ஹெல்மெட் போடலன்னா இப்ப பிடிக்க மாட்டீங்க, ஏன்னா இப்ப பிடிச்சீங்கன்னா அந்த ஓட்டெல்லாம் உங்களுக்கு விழுவாது.
அது நம்ம மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அதனால ஹெல்மெட் போடலன்னா உங்களால இப்ப நீங்க பிடிக்க ரெண்டு மாசம் ஃப்ரீயா விட்டுறீங்க, தேர்தலுக்கு அப்புறம் திரும்பி விட்டதெல்லாம் பிடிப்பீங்க.
ஒரு ரெண்டு மாசம் ஃப்ரீயா விட்டுருவாங்க.
புரியுதுங்களா? அதெல்லாம் எங்க இருந்து வருது? பத்தாயிரம் ஃபைனு, ட்ரிங்கிங் கேஸ், அதெல்லாம் எங்க போகுது? யாருக்கு போகுது அந்த காசெல்லாம்?
இப்ப
அதை தாங்க உங்களுக்கு எடுத்து பிரிச்சு கொடுக்குறாங்க தம்பி. புரியுதா இல்லையா உங்களுக்கு?
நம்ம நம்ம இப்ப இந்த மாநாடு போட்டிருக்காங்க, பெண்களுக்கு மாநாடு போட்டு இந்த தலைப்பெல்லாம் வச்சு, அதுவும் அந்த மலை மலர் வந்து அவங்க நியூஸ் பேப்பர் நினைக்கிறேன், நல்லா போட்டு பெண்களுக்கு இவ்வளவு விஷயம் பேசிருக்கீங்களே.
மாலை மலர் அவங்களுக்கு தான்.
முதல்ல நம்ம என்ன கேக்குறோம்னா, பெண்களுக்கு முதல்ல பாதுகாப்பு தமிழ் தமிழ்நாட்டுல இருக்கான்னு கேக்குறேன். நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஃப்ரீ பஸ் கொடுக்குறீங்க, அது மட்டுமே போதுமா?
அது எப்படி
ஃபர்ஸ்ட் பெண்கள் சுதந்திரமா வெளியே போயிட்டு வர முடியுதா?
நைட் நேரத்துல என்னைக்கு ஒரு பெண் பன்னெண்டு மணிக்கோ ஒரு பதினோரு மணிக்கோ தனிமையில ரோட்ல வர்றாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கரெக்டா வீடு திரும்புறாங்க பாத்தீங்களா, அன்னைக்குதான் பெண்ணுக்கு சுதந்திரம். பெண்ணும் வந்து கரெக்டா இருக்கு. அது எப்படின்னா நாடு கரெக்டா இருக்கு அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு.
இல்ல அதான் நம்ம அங்க அங்க பாத்து
நீங்க பத்து மணிக்கு மேலேயே ஒரு பெண்ணு ரோட்ல தனியா நடக்க முடியாது. போலீஸ்காரர் இருந்தாலும் காவலாளி இருந்தாலும் கலாய்க்கிறவன் கலாய்ப்பான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன சொல்லு?
இல்ல அது ஆட்சி வந்து காவல்துறைக்கு மறை மதிக்க மாட்டாங்களே, மதிக்க மாட்டாங்க.
அதெல்லாம் வீரன் இருக்காங்க, உள்ள போங்களேன் காவல்துறை.
ஒரு ரவுடினா போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே வெட்டுறான், கோர்ட்ல வெட்டுறான், கோர்ட்டு வெளியே வெட்டுறான். போலீஸ் போலீஸ் இருக்காரு. ஒன்னு ரெண்டு ஒரு நேத்துன
அதெல்லாம் மதியம் எப்பா, அதுக்கெல்லாம் காரணம் போதை தானேப்பா. என்ன எப்படி வந்து இப்போ யாரையும் மதிக்காம எல்லாம் பண்றாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? கஞ்சா.
போதையில் போதையில் பாதையில் செல்லாதீர்கள் ஐயா சொல்லியிருக்காரு.
ஆஹ் கஞ்சா, சரக்கு. வீரன் இருக்காருல்ல, இப்ப புதுசா ஆரம்பிச்சாங்களா வீரன், அதெல்லாம் வீரன் உள்ள போனோடனே ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் செய்ய தோணும்பா. புரியுதுங்களா? அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்ததா? இப்போ திமுக ஆட்சினா என்ன? பெண்கள் பாதுகாப்பா? ஐயோ, இப்போதான் அவங்க சொல்லிக்கலாம்.
அப்படிதான் அவங்க அப்படிதான் சொல்றாங்க.
ஆதி காலத்துல இருந்தவங்களும் இதுக்கு முன்னாடி இருந்த, இப்ப எனக்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷன்ல கிட்ட அவங்க கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக ஆட்சி வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. புரியுதா? இப்படிதான் சொல்லியிருக்காங்க. அது எப்படி நீங்க பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு நீங்க இப்ப எல்லாம் காசை கொடுத்தானே நீங்க கூப்பிட்டுருப்பீங்க.
இல்ல அதுதான் நம்ம சொல்றோம்.
உங்களை கூப்பிட்டோன்னு வந்துருவாங்களா? எங்க வீட்டுல பெண்கள் எல்லாம் இல்லையா? எங்க வீட்டுல நீங்க நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் எங்க அம்மா வாங்கிட்டு தான் இருக்காங்க, ஏன் அவங்களெல்லாம் வரல? எப்படி வரல?
இல்ல அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏர்போர்ட்ல வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்றாங்க, இன்னொரு பொண்ணு பக்கத்து பக்கத்துல குத்திட்டு போறாங்க, கஞ்சா அடிச்சு பொண்ணுங்களை இது பண்றாங்க, ஈட்டிசிங் பண்றாங்க, எவ்வளவு பட்ச சின்ன குழந்தையில இது பண்றாங்க.
அவங்க எல்லாம் ஏன் வரல?
இதெல்லாம் வந்து நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்து பெண்களை வந்து முன்னேறிட்டு நாங்க பெண்கள் பாதுகாப்பா இருக்கிற நாடு எங்க நாடுன்னு சொன்னீங்கன்னா அது பரவாயில்ல. ஒரு ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுத்துட்டு பஸ்ஸை ஃப்ரீயா விட்டுட்டு இதனால நாங்க பெண்கள்லாம் ஒழிஞ்சாங்க, நாங்க பெண்களுக்கு இதை பண்ணிட்டு அதை பண்ண சொல்லிட்டு கொட்டேத்துல உங்க விளம்பரத்தை பெருசா போடுறீங்களே, இதனால மட்டும் எல்லாமே சரியாயிடுமான்னு நம்ம கேக்குறோம். இது எப்படி ஒரு ஒரு விஷயமா நம்மளுக்கு கேட்கவே தோணல
அது எப்படி பஸ்ஸை கொடுத்துட்டா பெண்களுக்கு இதுவாயிடும்? முதல்ல வந்து நான் நீ எப்ப நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், முதல்ல குடிக்கிறத வந்து நிப்பாட்டினாதான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். எப்படின்னா பெண்களுக்கு பாதுகாப்புனா அந்த குடியை நிப்பாட்டணும். குடி யாரு? இப்போ பெண்களே குடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆண்கள் பெண்கள் சரி சமம்னு அவர் சொன்னது கரெக்டு தான். எப்படி தெரியுமா?
இந்த விஷயத்துல.
எப்படி எப்படியும் ஆண்கள் எப்படி குடிக்கிறாங்களோ அந்த மாதிரி பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திராவிட மாடல்ல வந்து சரி சமம். புரியுதா இல்லையா? அவர் சொன்னது அந்த அர்த்தம் தான், வேற எந்த அர்த்தமும் கிடையாது.
ஆனா அதே அதான் அப்படி எலெக்ஷன்ல வர பாதி சீட்டு கொடுத்தா கொடுக்க மாட்டாங்க பெண்களுக்கு.
அதுதான் அர்த்தம். அது பெண் அது எப்படியா கொடுப்பாங்க? வீட்டுல இருக்க பெண்களுக்கு சீட்டை கொடுத்துட்டா அப்புறமா வந்து அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்கப்பா. அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, எப்பா நீ இவ்வளவு திருடல, அதுல பாதி நான் திருடணும்ல குடுன்னு சொல்லி கேட்பாங்கல்ல.
ஆனா கேட்டா சுயமரியாதை.
அது எப்படி சுயமரியாதை? இப்போ எனக்கு ஒரு சீட்டு என் வீட்டுல இருக்க பெண்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் திமுகவா இருக்கிறேன்னு வச்சுக்கோ. இப்ப என் வீட்டுல இருக்க பெண்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க, பாதிக்கு பாதி கொடுக்கல, அது பினாமியில தான் கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க தெரியுமா? பெண்ணுக்கு சீட்டு கொடுத்தா அவனுக்கு காடினா அவன் புருஷன் தான் இருப்பான், பெண்ணு வந்து எந்த வேலையும் செய்யாது, அவன் தான் எல்லா வேலையும் செய்வான். பாத்திருக்கீங்களா? நிறைய கவுன்சிலர் எல்லாம் பாத்திருக்கீங்களா? இப்ப வந்த கவுன்சிலர் எல்லாம் பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா, ஒரு சும்மா பேருக்குன்னு சீட்டு கொடுத்துட்டு கணவர்த்த வேலை செய்வாங்க எல்லாமே.
நான் ரெண்டு மூணு இடத்துல பாத்துருக்கேன். பேருக்கு பெண்ணுக்கு சீட்டு, பினாமியா வந்து அவன் வந்து அவன் கணவனோ இல்லைன்னா அவங்களோட மகனோ யாராவது வந்து பினாமி, அவங்க வீட்டுல இருக்க ஒரு ஆண்கள் தான் பினாமி. பினாமின்னு அந்த மாதிரிதான் அவங்க சொல்ற இடத்துல இவங்க கையெழுத்து போடணும், புரியுதுல? அப்படிதான் கொடுப்பாங்க சீட்டை. நாம் தமிழர் கட்சியில அப்படிலாம் கிடையாது. எப்படின்னா எல்லாமே வந்து எல்லாம் படிச்ச பிள்ளைங்க சீட்டு கொடுக்குறோம்னா அவங்களுக்கு தான் தெரியாம தான் இருக்காது. ஒரு ஆளுகிட்ட ஒரு கேள்வி மட்டும் கேட்டு பாருங்க, அந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லுவாங்க எங்க கட்சியில இருக்க பிள்ளைங்க எல்லாம்.
சரி, நம்ம இவ்வளவு பேசுறோம், ஆஹ் திமுக காரங்க வந்து கொஞ்சமா சூடு போடுறது இருந்தா நல்லா இருக்கும். சரி விடுங்க.
திமுகக்கு சூடு சொரணம் எல்லாம் கிடையாது. எப்படி உனக்கு சூடு சொரணம் இருக்கும்? திமுக காரனுக்கு எப்படி சூடு சொரணம் இருக்கும் அதை சொல்லு, எப்படி இருக்கும்? பத்து வருஷமா ஆட்சி ஆளல, பத்து வருஷமா எதுவும் பண்ணல, இந்த வருஷம் அஞ்சு வருஷத்துல நம்ம எப்படி திருடணும்னு நினைச்சு திருடிட்டாங்க. இப்பவும் வந்து போட்டிக்கும் இதுக்கும் தான் இருக்குது. எப்படின்னா வந்து ஒரு ஒரு கட்சியும் கூட்டணி பேசிட்டு இருக்கு. யாரை நம்ம வந்து யாரு கூட சேர்ந்தா திரும்பி நம்ம ஜெயிச்சிடலாம், திரும்பி இன்னொரு ஐந்து ஆண்டுல ஆஹ் நம்ம பிள்ளைய வந்து முதலமைச்சர் ஆக்கி பாத்துடணும், உட்கார வச்சு பாத்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இருக்கும்.
அதே மாதிரி நான் நேத்து ஒரு ஒரு இடத்துல ஒரு சரியான பேர் எனக்கு தெரியல, ஒரு அக்யூஸ்ட வந்து கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு சரி பண்ணும்போது காவல்துறை இருக்கும் போதே அந்த அக்யூஸ்டோட ஆப்போனன்ட் வந்து என்ன பண்ண வெடிகுண்டை வீசி கொலை பண்ண பார்த்திருக்காங்க. அதாவது காவல்துறை இருக்காங்க, காவல்துறை வண்டியில வந்து அவருக்கு, ஆனா அந்த இது வந்து யாருக்கும் எந்த இதுவும் ஆகல. அந்த வெடிகுண்டு வீசினார்ல, அந்த வீசின சம்பந்தப்பட்டவங்க இல்ல முக்கியமான ஒருத்தர் இன்னைக்கு என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டோட இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், தமிழ்நாட்டோட அந்த சட்ட ஒழுங்கு, அதாவது எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா போலீஸ் இருக்கும்போது தெரியுமா வீசுறாங்க, ஆனா யாருக்கும் எந்த இதுவும் ஒரு நல்லவே ஆகல. இதே நீங்க முன்னாடியே ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்காது. இப்ப நடந்த உடனே இப்ப நீங்க என்கவுண்டர் ஆயிருக்காது.
அதுதான்ப்பா இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த ஆட்சியாளரோட இதாகும் இதுதான் ஆட்சி.
கொஞ்சம் கூட ஆட்சி மேலேயும் அதிகாரத்து மேலேயும் காவல்துறை பயமே இல்லை யாருக்குமே.
அது எப்படி இருக்கும்? இந்த திமுக சின்ன போலீஸோடைய இது ஃபுல்லா அவங்க கையில தான் இருக்கும். யார் கையில? அது ஸ்டாலின் கையில தான் இருக்கும். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் வந்து காவல்துறை சொல்லும். புரியுதுங்களா?
சொல்ல மாட்டாங்க, நீங்க சொன்னா பரவாயில்ல.
அவர் சொல்ல மாட்டாருயா, அவருக்கு சொல்ல தெரியாது. எப்படின்னா அவர் வந்து இந்த மாதிரி பார்த்துருந்தாலும் அவருக்கு தெரியும். அவர் சொல்ல தெரியாது, எப்படி அவர் சொல்லுவாரு? அதெல்லாம் சொல்ல மாட்டார். இந்த எல்லா கொடுமையும் நடக்கதான் செய்யும். எப்படின்னா எல்லா வழக்கும் நடக்கதான் செய்யும். அடுத்து எல்லா இடத்துலயும் எல்லாம் பண்ணதான் செய்வாங்க. இந்த ஆட்சி அந்த மாதிரி ஆட்சி தான், மானங்கட்ட ஆட்சி.
அதே மாதிரி பாருங்கன்னா, இதே மாலை மலர் நியூஸ்ல வந்து இந்த பல்நோக்கு மருத்துவமனையில அந்த பணி செல்லும் பணியாளர்கள்லாம் வந்து இப்ப எங்களோட வேலையை வந்து அந்த பர்மனன்ட் பண்ணுங்க, நிரந்தரம் செய்யுங்க சொல்லிட்டு போராட்டம் பண்ணிருக்காங்க. நீங்க அந்த நியூஸை வந்து தம்மா துண்டு போட்டிருக்காங்க பாருங்க, ஒரு ஊர்ல தம்மா துண்டு சின்னதா போட்டிருக்காங்க.
அப்பா இது வந்து இந்த பத்திரிக்கை வந்து திமுகவோட பத்திரிக்கை ஃபுல்லா முழுக்க முழுக்க அவங்க தான். அவங்க ஹெட்லைன்ல அவங்களுக்கு எல்லாமே பெருசா போடுவாங்க.
அதே மாதிரி அவங்க செய்யற விளம்பரத்தை பார்த்து எல்லாத்துலயும் அவங்க விளம்பரம் தான் லாஸ்ட் பேஜ் ஃபுல்லா.
எப்பா அது அவங்க விளம்பரமே அதானே.
ஒரு போராட்டம் போடுறாங்கன்னா தம்மா துண்டு ஒரு நாலு இன்ச்சு சைஸ்ல போட்டு வச்சுக்கிறீங்க பாருங்க.
அவங்க கம்மியா கொடுத்துருப்பாங்கப்பா காசு. இந்த ப போராட்டம் பண்ணாங்கல்ல, அவங்க ஏதோ ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்துருப்பாங்க.
அப்ப எதுக்கு புது பத்திரிகைன்னு பேர் வச்சா திமுக பத்திரிகைன்னு பேர் வச்சிருக்கலாம்ல. கேட்டா மாலை மலர், சாலை மலர்.
எப்பா இதெல்லாம் வியாபாரம் தம்பி, இதெல்லாம் வியாபாரம். இந்த பத்திரிகை எல்லாம் வியாபாரம். மக்களுக்கு கருத்து சேர்றதுக்கான வந்து அந்த காலத்துல சேர்ந்தது. இப்பெல்லாம் எல்லாம் போன்லயே வந்துச்சு. இதெல்லாம் வியாபாரம். இப்ப வியாபாரத்துக்காண்டி
ஏன்னா எந்த பத்திரிகை வாங்கினாலும் சரி, நீ எல்லாமே திமுக தான் இருக்கு. அப்ப எவ்வளவுதான் உண்மை வரும், நம்ம எதை தான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு.
நேர்ல நம்மளா பார்த்து எல்லாம் பேசினாதான் அது கரெக்டா இருக்கும். இது பத்திரிகையில பாக்குறதெல்லாம் இப்ப கிடையாது. இப்ப ஏன் எல்லாமே யூடியூப்ல போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நிகழ்ச்சி நடக்குது எல்லாம் தெரிஞ்சிருது. எல்லாம்
இப்ப அதே மாதிரி இதே மாலை மலர்ல வந்து ஒரு இன்னொரு நியூஸ் போட்டிருக்காங்க. ஆஹ் அறம் அறம் காக்கும் நல்லாட்சியில் நாலாயிரமாவது திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா. இதுல என்னன்னா,
செஞ்ச பாவத்தெல்லாம் வந்து தீக்கணும்னா சாமி எல்லாம் கும்பிட்டு தான் ஆகணும், புரியுதா? அப்ப பல கோயில் கட்டிதான் ஆகணும். எங்க போய் தீக்கிறது எல்லா பாவத்தையும்?
நாளைக்கு வந்து பெரம்பூர்ல வந்து இந்த இது குடமுழுக்கு ஏதோ ஒரு கோயிலுக்கு நடக்குது. அந்த கோயில் பேர் வந்து அருள்மிகு தே தேமாத்தம்மாள் திருக்கோயில் பெரம்பூர்ல இருக்கு. நாளைக்கு நடக்குதான். அது என்ன, இது வந்து நம்ம கோயிலுக்கு பண்றது எதுவும் நம்ம தவறா சொல்லல. ஒரு நல்லாட்சினா நீங்க எல்லாத்தையுமே பண்ணணும். நீங்க வெறும் குடமுழுக்கு மட்டுமே பண்ணிட்டு அதை வந்து அறம் காக்கும் நல்லாட்சின்னு ஒரு பேர் வச்சீங்கன்னா அப் மக்களுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறான், எவ்வளவு கொள்ளடிக்கிறான்னு சொல்றாங்க, அதை நீங்க பார்க்க மாட்டீங்க. எவ்வளவு போராட்டம் பண்றாங்க, அதை விட்டுட்டு கோயிலுக்கு நீங்க கும்பாபிஷேகம் நீங்க பண்றீங்க, பண்ணிட்டு அறம் காக்கும் நல்லாட்சின்னா நமக்கு அது புரியல.
ஓ இப்போ அது எது எது எதுக்கு இந்த கோயிலுக்கெல்லாம் பண்றாங்கன்னா, இப்போ கிறிஸ்தவரெல்லாம் ஒண்ணு நினைச்சிட்டாங்க, புரியுதுங்களா? இஸ்லாமியெல்லாம் ஒண்ணு நினைச்சிட்டாங்க. அப்போ இப்போ முருகனையும் கூப்பிடணும், அம்மனை கூப்பிடணும், விநாயகரை கூப்பிடணும்னா எல்லா கோயிலும் கட்டி தான் ஆகணும். அவங்க எல்லாம் ஒண்ணு இணைக்கணும்ல, அவங்களோட வாக்கு தேவையில்ல, அதனால தான் அதெல்லாம் பண்றாங்க. அது தம்பி, வேற எதுவும் கிடையாது.
எவ்வளோ இன்னும் ஒரு மாசத்துல எலெக்ஷன் வருது. இந்த குடும்ப ஆட்சி ஒழிஞ்சா சந்தோஷமா இருக்கும்.
ம் ஒரு அது மக்களா தெரிஞ்சு போடணும். இப்ப குடும்ப ஆட்சி இப்போ அடுத்து ஸ்டாலினுக்கு அப்புறம் தம்பி உதயநிதி தான்.
உதயநிதி உதயநிதி
உதயநிதி உதயநிதின்ட்டு அப்புறம் நிதி பின்னாடியே அவங்க குடும்பத்துல நம்ம நிதி பின்னாடியே தெரிய வேண்டியது இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு நிதி இருக்காது, நிதியும் இருக்காது, நாதியும் இருக்காது. அதனால இந்த தேர்தல்லையாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து கத்திட்டு இருக்காரு, சரிங்களா? மூணு தேர்தலுக்கும் மூணு சின்னத்தை கொடுத்தாச்சு, புரியுதா இல்லையா? முதல்ல மெழுகு ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னம், திரும்ப கரும்பு விவசாயி சின்னம், அப்புறமா வந்து மைக்கு சின்னம், மீண்டும் நாங்க விட்ட சின்னம் விவசாயி சின்னத்தையும் வாங்கியாச்சு. இன்னொன்னு தலையெழுத்து என்னன்னா தம்பி, அந்த மைக் சின்னம் இருக்குல்ல, சின்ன நம்ம வாக்கு போட போற பெட்டியில ஃபர்ஸ்ட்லாம் சின்னம் தான் தெரியும், இப்ப சீமானே தெரிவார்.
ஆமா,
புரியுதா இல்லையா? ஏற்கனவே தூக்கிட்டு சீமான் மூஞ்சிதான் அதுல இருக்குது. அவங்க புடிச்சிட்டாங்க, அவங்க வரைஞ்சு கொடுத்தாரு, அதுவும் தெரியாம தேர்தானே எல்லாம் தெரிஞ்சு கொடுத்தாங்க, தெரியாம கொடுத்தாங்க. ஆனா நம்மளுக்கு நல்லது செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, ஏய் அண்ணன் முகத்தோட இருக்கும் பாரு, அதான் நம்ம சின்னம். எத்தனை நம்பர்ல இருக்கு பாடுற அண்ணன் முகம் இருக்கும் பாரு, அதான் நம்ம சின்னம். விவசாய சின்னண்டா குத்துரா, அதுல ஏற்கனவே இருப்பாரு அண்ணன் குத்துரா அண்ணன். உங்களால முடியுமா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்னத்தை எப்படி நினைச்சு கூட பாத்துருக்க முடியாது. அதுக்குதான் பயந்து பயந்து ஒரு ஒருத்தரையும் உள்ள விட்டு ஒரு ஒருத்தனை கட்சி ஆரம்பிச்சு நம்ம என்னத்த சொல்றது, கமல் கூட வந்தாரு வாக்கு கேட்டு, டார்ச் லைட் அடிப்பேன் டார்ச் லைட் அடிப்பேன்ட்டு அடிச்ச டார்ச் எல்லாத்துக்கும் பேட்டரி போயிடுச்சு. போயிட்டு இப்போ பத்து சீட்டு கேட்டுன்னு உட்காந்து போயிட்டாரு. நம்ம கிட்ட சீட்டெல்லாம் வந்து யாருக்கும் கொடுக்க மாட்டோம், தனித்து தான் நிற்போம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும்.
அண்ணன் ஒத்த ஒத்தை தலைமை முடிவு தான்.
ம் சரி,
சரிண்ணே, இன்னைக்கு நம்ம பார்த்த வரைக்கும் போதும்ண்ணே.
ம்
மீண்டும் வந்து இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.